சில்லறை காசுகள் இருந்தாலே போதும், பண கஷ்டம் உங்க பக்கத்துல கூட வராது. வறுமை, கடன் பிரச்சனை, பண பற்றாக்குறை, பண கஷ்டம்ங்கிற பேச்சுக்கு கூட உங்க வாழ்க்கையில இடம் இருக்காது. இது என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மார்ச் மாசம் பதினாலாம் தேதி வியாழக்கிழமை, அதி சக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதி இருக்கு. இந்த பஞ்சமி திதி பாத்தீங்கன்னா நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த வியாழக்கிழமை குரு பகவான் மற்றும் குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அதனால இந்த பஞ்சமி திதிய குருவார பஞ்சமி, குபேர பஞ்சமின்னு நாம சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பங்குனி மாசத்தோட முதல் நாள். ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுலயும் இந்த தமிழ் மாசத்தோட முதல் நாள் இன்னமுமே விசேஷமானதுன்னே சொல்லலாம். இந்த மாசம் ஃபுல்லா நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம இருக்கிறதுக்கு மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் நமக்கு கை மேல பலன் கொடுக்கும். இன்னைக்கு பங்குனி மாசத்தோட முதல் நாள் நமக்கு காரடையான் நோன்பும் இருக்கு. இது அம்பிகையோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதி பதினாலு. இதுல இருக்கக்கூடிய ஒன்னையும் நாலையும் நாம ஆட் பண்ணும் போது நமக்கு அஞ்சுங்கிற நம்பர் வரும். இந்த அஞ்சுங்கிற நம்பர் பாத்தீங்கன்னா குபேர பகவானுக்கு உகந்தது. அடுத்ததா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய அஞ்சாவது திதி தான் பஞ்சமி திதி. அந்த வகையில இந்த அஞ்சுங்கிற நம்பர் நம்ம வாராகி அம்மாவுக்கும் உகந்தது. இப்படி எல்லா விதத்திலையுமே இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா நமக்கு இருக்கு. இந்த நாளை யாரும் தவற விடாதீங்க. உங்களால முடிஞ்ச எளிமையான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் மறக்காம நீங்க செய்யுங்க. அந்த வகையில நம்ம சேனல்லையுமே வளர்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு ஏற்ற வேண்டிய தீபத்தை பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா நாம ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி நாள்ல வரக்கூடிய பணவசிய நேரத்தை பத்தி நம்ம சேனல்ல தான் நான் உங்களுக்கு தொடர்ந்து பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில இன்னைக்கு வரக்கூடிய பணவசிய நேரத்துக்கான வீடியோவும் ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதாவது இத ஒரே ஒரு முறை மட்டும் எழுதி வச்சாலே போதும், கூரைய பிச்சுக்கிட்டு பணம் கொட்டுங்கிற தலைப்புல இன்னொரு வீடியோ கொடுத்திருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கமெண்ட் பாக்ஸ்லயும் நான் உங்களுக்கு கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அது உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ இந்த பதிவு எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா இதுவுமே பணத்தை வசியம் செய்யறதுக்கான ஒரு பரிகாரத்தை தான் நாம பார்க்க போறோம். நாம என்னதான் சம்பாரிச்சாலும் பணத்தோட தேவை நமக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு.
அப்படிப்பட்ட பணத்தை ஈர்க்கிறதுக்கு, நாம சம்பாதிக்கக்கூடிய பணம் நம்ம கையில தங்குறதுக்கு அந்தந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை நாம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த சக்தி வாய்ந்த நாள்ல நாம என்ன பரிகாரம் செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல ரெண்டு விதமான முறைகளை பத்தி நான் சொல்ல போறேன். வழிபாடுகளை செய்யறவங்க என்ன பண்ணணுங்கிறத பத்தியும், வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க என்ன பண்ணணுங்கிறத பத்தியும் ஒரே வீடியோல நான் சொல்ல போறேன். அதனால நீங்க வீடியோவை கொஞ்சம் கவனமா பாருங்க. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க தம்ப்நெயில்ல பார்த்த மாதிரி சில்லறை காசுகள் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இருபத்தி ஏழுங்கிற எண்ணிக்கையில சில்லறை காசுகளை எடுத்துக்கோங்க. இங்க நமக்கு எண்ணிக்கை தான் முக்கியம். இப்படி எடுத்துக்கக்கூடிய சில்லறை காசுகள் ஒரு ரூபாயா இருக்கலாம், ரெண்டு ரூபாயா இருக்கலாம், அஞ்சு ரூபாயா இருக்கலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய சில்லறை காசுகள் எல்லாத்தையும் கலந்து நீங்க எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் இருபத்தி ஏழு எடுத்துக்கணும், அப்படி இல்லைன்னா ஐந்து ரூபாய் நாணயத்தை மட்டும் இருபத்தி ஏழுங்கிற எண்ணிக்கையில எடுத்துக்கணுங்கிற மாதிரியான ரூல்ஸ் எதுவும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா பூஜை அறையில பூஜைக்காக பயன்படுத்துறதுக்காக நூத்தி எட்டு சில்லறை காசுகளை வச்சிருப்பீங்க. அதுல இருந்து கூட இருபத்தி ஏழு சில்லறை காசுகளை இந்த பரிகாரத்துக்கு நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு பஞ்சமி திதி இருக்கு. இந்த பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். நம்ம வாராகி அம்மாவுக்கு இரவு நேர வழிபாடு தான் உகந்தது. அடுத்ததா இன்னைக்கு வியாழக்கிழமையா இருக்கிறனால குபேர பகவானுக்கு உரிய குபேர காலம் சாயங்காலம் அஞ்சு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கு. குரு பகவானுக்கு உகந்த குருஹோரை நேரம் நைட்டு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கு. அந்த வகையில இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு ஒன்பது மணிக்குள்ள நீங்க செய்யலாம். இன்னைக்கு நீங்க பஞ்சமி திதிக்கான வழிபாடுகளை செய்ய போறீங்கன்னா கூட சேர்த்து இப்ப நான் சொல்ல போற வழிபாடை செஞ்சுக்கோங்க. வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க என்ன பண்ணணும்னு இந்த வீடியோல கடைசியா நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ பஞ்சமி திதிக்காக உங்க பூஜை அறையை எப்பயும் போல நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பூஜை அறையில நீங்க எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்கை ஏத்தி வச்சுட்டு நம்ம வாராகி அம்மாவுக்கு ஏத்தி வைக்கக்கூடிய தீபத்தையும் ஏத்தி வச்சுக்கோங்க. எப்பயும் வைக்கிற மாதிரி நெய்வேத்தியத்தையும் வச்சுக்கோங்க. வாராகி அம்மாவோட திருவுருவ படம், திருவுருவ சிலை இல்லாதவங்களும் இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை செய்யலாம். ஒரு அகல் விளக்கை ஏத்தி வச்சு அந்த தீபத்தை வாராகி அம்மாவா நினைச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்போ உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும், அடுத்ததா குரு பகவான், குபேர பகவான், நம்ம வாராகி அம்மா கிட்டையும் பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்ப நான் உங்களுக்கு நம்ம வாராகி அம்மாவுக்கு உரிய பண வசிய மந்திரத்தை கொடுக்கறேன். இந்த மந்திரத்தை சொல்லி இருபத்தி ஏழு சில்லறை காசுகளால நீங்க அர்ச்சனை பண்ணுங்க. அதாவது மந்திரத்தை ஒரு முறை சொல்லிட்டு அந்த சில்லறை காசை எடுத்து நம்ம வாராகி அம்மாவோட திருவுருவ படம், அப்படி இல்லைன்னா திருவுருவ சிலை, அப்படி இல்லைன்னா அகல் விளக்குக்கு முன்னாடி காமிச்சிட்டு அந்த சில்லறை காசை எடுத்து இன்னொரு தட்டுலையோ கிண்ணத்திலையோ நீங்க வச்சிருங்க. இப்போ அந்த மந்திரம் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஸ்கிரீன்லயும் உங்களுக்கு தெரியும்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வாராகி தேவியை நமக. க்ளீம் வாராகி முகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷிய வர்ஷிய ஸ்வாஹா. இதுதான் நம்ம வாராகி அம்மாவுக்கு உரிய பணவசிய மந்திரம். இந்த மந்திரத்தை இப்ப நான் சொன்ன மாதிரி இருபத்தி ஏழு முறை நீங்க சொல்லுங்க. சரி, இப்போ அடுத்ததா மந்திரத்தை சொல்ல முடியாதவங்க, அதாவது இன்னைக்கு வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க என்ன பண்ணலாம்னு நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இப்ப நான் சொல்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இப்ப நான் சொல்ற மாதிரி செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இப்ப நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. பொதுவா வாராகி அம்மாவை வழிபாடு செய்யறீங்கன்னா பஞ்சமி திதி அன்னைக்கு அசைவம் சாப்பிடுறத தவிர்த்துக்கிறது நல்லது. சரி, இப்போ வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க என்ன பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல நான் சொல்லி இருக்கக்கூடிய ரெண்டு மெத்தடுமே நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். இப்ப நான் உங்களுக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை பத்தி தான் சொல்ல போறேன். நீங்க மந்திரத்தை சொல்ல போறீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி நைட்டு ஒன்பது மணிக்குள்ள சொல்லி முடிச்சிருங்க. இந்த சுவிட்ச் வேர்டை சொல்ல போறீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் சொல்லலாம். இந்த சுவிட்ச் வேர்டை சொல்றதுக்கும் இருபத்தி ஏழுங்கிற எண்ணிக்கையில சில்லறை காசுகளை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க வீட்டுல எந்த இடத்துல உட்கார்ந்து வேணாலும் இப்ப நான் சொல்ல போற சுவிட்ச் வேர்டை சொல்லலாம். இருபத்தி ஏழு முறை நான் சொல்ற சுவிட்ச் வேர்டை சொல்லிக்கிட்டே ஒவ்வொரு காசையா எடுத்து இன்னொரு தட்டுல நீங்க போடுங்க. அதாவது நான் சொல்ல போற சுவிட்ச் வேர்டை இருபத்தி ஏழு முறை சொல்றதுக்கு எண்ணிக்கை கணக்குக்காக இந்த சில்லறை காசுகளை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அந்த சுவிட்ச் வேர்டு என்னங்கிறது உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். கவுண்ட் ஹோல், கவுண்ட் ஹோல், இதுதான் அந்த சுவிட்ச் வேர்டு. இப்போ இருபத்தி ஏழு முறை இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லி முடிச்சிருங்க. அதே மாதிரி மந்திரம் சொல்றவங்களும் இருபத்தி ஏழு முறை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த இருபத்தி ஏழு சில்லறை காசுகளை உங்க கையில எடுத்து நீங்க வச்சிருக்கக்கூடிய தட்டுல போடுங்க. அப்போ சில்லறை காசுகள்ல இருந்து சத்தம் வரும். இந்த மாதிரி மூன்று முறை சத்தத்தை எழுப்புங்க. இந்த சத்தம் பாத்தீங்கன்னா குபேர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த சில்லறை காசுகளோட சத்தம் இருக்கக்கூடிய இடத்துல குபேர பகவானும் மகாலட்சுமி தாயாரும் வாசம் செய்வாங்க. இப்படி சில்லறை காசுகளை மூன்று முறை உங்க கையால எடுத்து தட்டுல போட்டதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை நம்ம வாராகி அம்மா கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது.
சக்தி வாய்ந்த இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். இந்த மாசம் ஃபுல்லா பண கஷ்டமே இல்லாத அளவுக்கு பணவரவு அதிகரிக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.